கலை வேற தனியாக வேலைக்கு விட்டுட்டு போயிட்டான். இந்த ரூமில் எப்படிடா தனியாக தூங்குறது? கல்யாணம் ஆன நாள்லேருந்து கலை இல்லாமல் நான் தூங்குனதே கிடையாது. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. சரி விடு, எப்பவும் அவனை கூடயே வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? எங்கேயும் வேலைக்கு போனால் தானே அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையை பார்க்க முடியும். மாமா வேற சாப்பிட்டானா என்னன்னு கூட தெரியல. ஃபோன் எதுவும் பண்ணலாமா? இல்லை வேணாம், வேலையாக இருப்பான். அவனே ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோன் பண்ணட்டும். ஹாஸ்பிட்டலில் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும்னு சொன்னதுலேருந்து அவன் முகமே ஒரு மாதிரி இருக்குது. கடவுளே, உங்களை நம்பி தானே நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? அப்படி என்ன பாவம் பண்ணோம் ரெண்டு பேரும்? என் அப்பா அம்மாவும் என்கிட்ட சரியாக பேசலை, அவங்க அப்பா அம்மாவும் அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் அனாதையாக எவ்வளோ சிரமத்தை அனுபவிக்கிறது. இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தால தான் எல்லா பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு ரெண்டு பேரையும் ஏதோ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுவும் இல்லைன்னு தெரிஞ்சதும் கலைக்கு மனசே உடஞ்சி போயிடுச்சு. ஆ, என்ன திடீர்னு அடி வயிறு வலிக்குது. அம்மா அம்மா, வயிறு வலி தாங்கலையே. ஐயோ, ஏன் இவ்வளோ அடி வயிறு வலிக்குதுன்னு தெரியல. இப்போ கலையும் கூட இல்லை, என்ன பண்ணுறது? அப்பா, குமுதாக்காவை கூப்பிடலாமா? ஏதாவது சொல்லுவாங்களா? வயிறு வலி தாங்க முடியல. அவங்கக்கிட்ட சொன்னால் நீ அங்கே எங்கன்னு வெளியே போய் சுற்றினதெல்லாம் தான் வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. வேணாம். ஐயோ, கலை எப்போ வருவான்? காலையில் தான் வருவானா? அச்சோ, என்னது இது? இவ்வளோ ரத்தம் போகுது. ஐயோ கடவுளே, ஏன் இப்படி சோதனை மேலே சோதனை கொடுக்குற? நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் உனக்கு? கண்ணே இல்லையா? இப்படி எங்களை அனாதையை தவிக்க விட்டுட்டியே. என் மாமா வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? எல்லாம் சரியாயிடும், நமக்கு எதுவும் ஆகாது, நம்ம குழந்தை நல்லபடியாக நமக்கு திரும்ப கிடைக்கும்னு தானே சொல்லி அனுப்புனேன். ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினைக்கலையே. மாமா, என்ன மன்னிச்சிரு மாமா.
குமுதா, ஏய் ஏந்திரடி, ஏந்து டீயை குடிச்சிட்டு படுத்து தூங்கு. அந்த சீக்கு அந்த சிங்காரைன்னு ஏந்திருக்கலையே, கதவை பூட்டிக்கிட்டு தூங்குறல, பூட்டிக்கிட்டே. வீட்டு மருமவ நேர நேரமா எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டாதானே வீடு வாசல் சுத்தபத்தமா இருக்கும். கேக்குறதுக்கு புருஷன்காரன் தான் இல்ல. என்ன துணிச்சலு, எப்படி தூங்குது பாரு. வே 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 ஏம்மா, காலையிலே கத்த ஆரம்பிச்சிட்டியா? இனி பொழுதனைக்கு கத்திக்கிட்டே கட. ஒரு நேரமும் உன் வாய் மூடாத. நைட்டு தூங்கையிலயும் உன் மருமவளை பத்தி ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே தான் தூங்குற. உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சு போயிருக்குமா? ஆமா ஆமா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. அதை நீயும் உன் தம்பி பொண்டாட்டியும் வந்து தெளிச்சு விடுங்க. என்ன தூக்க வேண்டி கிடக்கு அவளுக்கு? அப்படி என்ன பண்ற அந்த வீட்டுல? ஊருக்குள்ள தெருவுல போய் பாருங்க, அவ அவளை எழுந்து சாணியை கரைச்சி வாசல்ல தெளிச்சு கோலத்தை போட்டு வீடு என்ன அழகா வச்சிருக்காளுவ. ஆனா என் வீட்டுல உள்ள நிலைமைய பாரு, ஈத்து போட்டு கோட்டை விட்டுட்டு தூங்குது, கோட்டை விட்டுக்கிட்டு. எம்மா, நான் முடிச்சுக்கிட்டு தானம்மா இருக்கேன்.
ஏமா இப்படி பண்ற? உன்னை யாரு சொன்னா? நான் ஒருத்தி உள்ள தூங்குறல அவள்டியே. அவளுக்கு தான் மேலுக்கு முடியலல்ல, நீ போய் வாச தெளிச்சா என்னமா இப்ப குறைஞ்சிட போற? இந்த பாரு குமுதா, அவளுக்கு சப்பாடு பண்ணி பேசிக்கிட்டே இருந்தா சங்கல மிதிச்சு புள்ளைய விடாம கொண்டுடுவோம் பாத்துக்க. நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நீ ஆச்சு உன் மருமோளாச்சு. மணி எட்டு ஆகுது, எட்டு. குமுதா, நான் கத்துறதுக்கு ஊரே கூடி வருமல. உன் தம்பி பொண்டாட்டி என்ன உனக்கே தூங்குற பத்தியா? இப்ப நான் சத்தம் போட்டு பேசுறது அவளுக்கு காதுல விழுவல. அவ்வளவா அழுத்தண்டி, அமுக்குனி அமுக்குனி நெஞ்ச அழுத்தம். எதுக்கு இவ கூப்பிட்டு நம்ம போகணும், எழுந்திருக்கணும், வேலை செய்யணும்னே அப்படியே கிடக்குற போல. இவளுக்கு என்ன கேடு? எத்தனை மணி வரைக்கும் தூங்குறது? ஊர்ல அவ அவளும் மருமவளை எப்படி வச்சிருக்காளவே, எனக்கூட வந்து வாச்சிருக்கு பாரு. எப்பா எப்பா, ச்சே, இதெல்லாம் எப்படித்தான் காலத்தை தள்ளி இருக்குமோ தெரியல. நல்ல வேலை ஆண்டவன் என்னை இதுக்கு மாவளா படைச்சான். மருமவளா மட்டும் படைச்சிருந்தான் வந்த அன்னைக்கே எனக்கு சோத்துல மருந்து வச்சு கொன்னுட்டு எப்பா இவ எப்படி செத்து போயிட்டான்னு சொல்லிருக்கும் போல.
கனி,
வந்துட்டானா விளங்காத பையன்? வந்தது கனி கனின்னு பொண்டாட்டியை தான் கூப்பிட்டுக்கிட்டு வருவான். ஆமா, அவன் பொண்டாட்டியை தான் அவன் கூப்பிடுவான். பரவாயில்ல, உன்னையா கூப்பிடுவான்? ஏட்டியா வாய் மூடு.
கனியே, கனியோ,
நான் என்ன செய்ய? எத்தால எடுத்து நான் என்னத்தை செய்ய? நம்மளால உட்கார முடியுதா, நிக்க முடியுதா, எழுந்திருக்கிற முடியுதா? இந்த உலகைய ஒன்பது மணி வரைக்கும் படுத்து நல்லா பப்பரப்ப ஆடு தூங்குது. இந்த வீடு எப்படி கிடக்கு, வாசல் எப்படி கிடக்கு? ஐயோ ஆண்டவா, வீட்டுக்கு ஒருத்தி வந்தா அவளாவது வீட்டை சுத்தமத்தமா வச்சுப்பான்னு பார்த்தா அந்த சிறுக்கியும் சேர்ந்துக்கிட்டு முக்கடை போட்டுக்கிட்டு மூணு மணி வரைக்கும் தூங்குற. யாருக்கிட்ட போய் சொல்ல இந்த கொடுமையை? நான் யாருக்கிட்ட சொல்ல முடியும்? யாருக்கிட்ட சொல்ல, யாருக்கிட்ட சொல்லன்னு சொல்ல வேண்டிய ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டு நிக்கிறியா? அப்புறம் என்ன, நமக்கு ஒரு வெண்ணி தண்ணி போட்டு கொடுக்க ஆளு உண்டா?
காலையிலே ஆரம்பிச்சிடுச்சே.
தெருவுல மொத வாச தலை வாச எப்படி கிடக்கு? ஒரு கோலம் விட ஒரு நாடி இருக்கா? நமக்கு என்னத்தை விட தெரியுது? ஏதோ கம்பி கம்பியா இழுத்து விடுவேன். இப்ப இருக்க சிரிக்கவதான் வட்ட வட்டமா புள்ளி புள்ளியா பூ பூவா போடுறாளுவே. இந்த காலையில எழுந்து ஒரு தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு கோலம் போட என்ன வலி வலிக்குதுன்னு தெரியலையே. ஒரு பொட்டச்சி பத்து மணி வரைக்கும் படுத்து தூங்குனா குடும்பம் விளங்குமா இல்ல விளங்குமான்னு கேக்குறேன். நான் யாருக்கிட்ட போய் சொல்ல? எனக்கு யார் இருக்கா? எனக்கு கேட்க யார் இருக்கா?
கனி,
நான் பாலுட்டி சொரட்டி. அடுத்து என்ன ஊட்டுன? நான் பாடுபட்டு வேலை செஞ்சு எல்லா பிள்ளைகளும் பாடுபட்டு தான் காப்பாத்துவாங்க. நான் தேனும் பாலும் கொடுத்து வளர்த்த பிள்ளை என்னைய எட்டி உதச்சி விட்டு போயிட்டானே. ஆமா ஆமா ஆமா, தேனும் பாலும் தான் கொடுத்து நல்லா மழை மழை மழைன்னு எம்ஜிஆர் கலருக்கு வளர்த்து விட்டுருக்க பாரு. என்ன நடிப்பு, என்ன நடிப்பு! உன் நடிப்புக்கு என் மாமியாரே பரவாயில்ல போலயே. மவங்கார வந்தது அப்படியே கண்ணுல இருந்து தர தரையா தண்ணி ஊத்துத. இப்ப நீ இப்படி எல்லாம் அழுவுறத பார்த்துட்டு உன் மவன் உனக்கு சப்போர்ட் பண்ணி அப்படியே பொண்டாட்டிக்காரியை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருவான்னு நினப்பு.
என்னடி என்ன? அப்ப நான் என்ன என் மவனுக்கு ஏத்தி கொடுக்குறேனா? நான் ஏதோ பாவமே வெளியே சவனேன்னு என் நிலைமையை நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்குறேன். அந்த பையன் எனக்காண்டி அவளை கேட்டா என்ன கேட்டாட்டி என்ன? இந்த வீட்ல எனக்கு அழுவுறது கூட உரிமை இல்லையா ஆண்டவா? இந்த வீட்ல எனக்கு வாயை திறக்கிறது கூட உரிமை இல்லையா? போறேன், நான் எங்கேயா போறேன். இங்க இருந்தா இவ்வளவு என்ன உசுரோட வைக்க மாட்டேன். நானும் பிறந்ததுல இருந்து பாக்குறேன், இந்த ஒரு டைலாக்க மாத்தாம சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எங்கேயும் போன பாடு கிடையாது. அதான் என்ன, நல்லா புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் கோலம் முட்டி விட்டுட்டேன். அப்புறம் என்ன, கொஞ்சம் அழுவைய நிப்பாட்டு. போ, போய் சூடா டீய போட்டு எடுத்துட்டு வா, குடிக்கலாம். அப்படியே எல்லா நாளும் வீடு வாசலையும் கூட்டி பெருக்கி சுத்தபத்தமா கோலம் போட்டு வைக்கிற மாதிரி தான். நீ ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் காலையில எழுந்து வாசல் தெளிப்ப. நீ உன் மருமகளை குறை சொல்லிக்கிட்டு நிக்கிற. பெத்த மொவலாம் பெத்த மொவ எனக்குன்னு வந்து தொலைஞ்சிருக்கு பாரு. என் உசுரை எடுத்து கொட்டிக்க.
கனி, கனி, என்னடி ஆச்சு? கனி எழுந்துருடி. கனி,
என்னம்மா நீ கத்துனது முடிஞ்சு இப்ப மொவ ஆரம்பிச்சுக்கிட்டா என்ன ஏதுன்னு தெரியலையா?
ஏ கனி, என்ன பாரு.
உமதா ஓடு ஓடு ஓடு, ஏது ஓடி போய் பாரு. அவளுக்கு என்னமா ஆயிடுச்சு போல. ஐயா என்ன உடம்பு கிடம்பு தெரியலையா? அதானே எப்பயும் காலகட்டத்துல எழுந்து வாசகசெல்லாம் தெளிச்சிருவாளே. நான் அப்பவே நினைச்சேன், என்னடா இது நம்ம மருமவளா இம்புட்டு நேரம் தூங்குறலேன்னு. ஏ அப்பா எப்பா அப்பா அப்பா அருமை அருமை அருமை. ஆ மேல மேல சொல்லு. நெசமாக சொல்றேன், போ அந்த பிள்ளைக்கு என்னன்னு போய் பாரு. அவளுக்கு என்னவா இருந்தா உனக்கு என்ன? இவ்வளோ நேரம் போட்டு அவளை வரு வரு வருன்னு வருத்த என்ன மத்தளம் கொட்டுறியா அந்த பக்கமும் இந்த பக்கமும்? நல்லவ மாதிரி எல்லாம் நடிச்சுக்கிட்டு தெரியாத, போய் வேலைய பாரு. என்னைய போய் இப்ப என்னன்னு பாருன்னு சொல்லுவேன். அந்த பையன் என் மூஞ்சிலே காரி துப்புவான். எதுக்கு? நல்லா உன் மருமகளை கேக்குறது நீனு, அவகிட்ட திரும்ப பாட்டு வாங்கிக்கிறது நானு. இவ ஒருத்தி சொல்றதை செய்ய மாட்டா. நான் போய் அந்த வசந்தியை கூப்பிட்டுட்டு வந்து விடுறேன். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ராத்திரி நேரத்துல எப்படி வயிற்று புள்ள தாச்சியே தனியா விட்டுட்டா வேலைக்கு போவான் வேலைக்காதவன். இந்த பாரு இப்ப என்னமா ஆகி போயிடுச்சு. இப்ப அவ வந்ததால தெரிஞ்சுதே. ஒரு ஆள் ஊர் சுத்திட்டு கடந்திருந்தானே யார் பாத்திருப்பா? நம்ம என்ன போய் எட்டியா பார்க்க முடியும்? என்னைய பெத்தவன் நல்லவளா கெட்டவளா என்னாலே புரிஞ்சுக்க முடியலையே. சரி விடு, ஆயிரம் தான் பேசினாலும் ஏசினாலும் மருமகளுக்கு ஒண்ணுன்னா துடிச்சில்ல போகுது. அதுவரை சந்தோஷம்தான். ஆ அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. என்னன்னு கேட்டாலும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. எதுவும் சொன்னாதானே வைத்தியம் பண்ண முடியும். ஆயிரம் தான் சண்டையா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல எதுவும் கூட நாலு பேர் இருந்து பாத்துக்கிட்டா தானே உண்டு. ஊருக்காரவே என்ன போய் சொல்லுவே? ஏன் இந்த பிள்ளையும் அவனும் இப்படி இருக்காங்கன்னு தெரியல.
கனி, கனி இங்க பாருடி என்ன. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ இவ்வளோ ரத்தம் போயிருக்கு. மயங்கி விழுந்துட்டாளா? அந்த தண்ணி எடுத்து தெளிச்சு பார்க்கலாமா? கனி எழுந்துருடி. அம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? ஐயோ என் உசுரே போயிட்டு போல இருக்கு இவ இப்படி கிடக்கிறத பார்த்து. என்னடி என்ன இது?
மாமா, என்ன ஆச்சுன்னே தெரியல. நேத்தி சாப்பிட்டுட்டு அடி வயிறு வலிச்சுது.
சரி சரி, அழாத அழாத, எழுந்துரு. பாரு பெட்டெல்லாம் எப்படி இருக்க, நீ எழுந்துரு.
ஆ இரு மாமா, எல்லாத்தையும் நான் கொஞ்சம் சரி பண்ணுறேன்.
சரியா, அதெல்லாம் ஒன்றும் நீ சரி பண்ண தேவையில்ல. நீ அப்படியே உக்காரு சித்த. இல்லை பச்சை தண்ணியில் குளிக்கிறியா வெந்நீரில் குளிக்கிறியா? நீ முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அப்பதான் உனக்கு உடம்பு கொஞ்சம் சுத்தமாக இருக்கும்.
பச்சை தண்ணியிலே குளிச்சுக்கிறேன் மாமா.
சரி வா, மெல்ல என்னை பிடிச்சிக்கிட்டு வா.
ஆமாம்
யா அது வேணுமா?
ஆமாம் மாமா.
ஐயோ இந்த மாதிரி நேரத்தில் காசு வேறு சுத்தமாக ஒரு ரூபா இல்லை கையில். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அப்போ நீ குளிச்சுட்டு இருக்கிறியா? நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா.
அப்புறம் துணியெல்லாம் எதையும் துவைச்சிக்கிட்டு கிடக்காத, எல்லாத்தையும் அப்படியே போடு, நான் வந்து துவைக்கிறேன்.
லூசா நீ, இந்த துணியெல்லாம் நீ துவைக்கலாமா?
எதுவாக இருந்தால் என்ன, ஏன் பொண்டாட்டி துணி தானே? துணியெல்லாம் ஒன்றும் நீ ஒன்றும் துவைக்க தேவையில்ல. ஏற்கனவே உனக்கு வேறு ரொம்ப அதிகமாக இருக்கு வேறு, எனக்கு அதே பயமாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் போகுமா?
இல்லை மாமா வேணாம். நீ வேணா உங்கள் அம்மாட்டையும் அக்காட்டையும் சொல்கிறியா இந்த மாதிரின்னு?
வேண்டாம், அவங்கள்ட்ட எதுவும் சொல்ல வேணாம். அப்புறம் அதுக்கும் ஏதாவது பேசுவாங்க உன்னைய. எதாக இருந்தாலும் நம்மளுக்குள்ளேயே பார்த்துக்கோ. ஆ
ம் சரி மாமா. அங்கே உள்ளார என் நைட்டியெல்லாம் இருக்குது, துணியை கொஞ்சம் எடுத்து தரியா?
ஆ நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். நீ போய் குளிச்சுட்டு மட்டும் வா. நீ வரதுக்குள்ளே இந்த பெட்டெல்லாம் அலசி போட்டாரேன், நான் வீட்டை கழுவி விட்டாரேன்.
ஏன் மாமா உனக்கு சிரமம்? நானே பார்த்துக்கிறேன் மாமா, ஒன்றும் இல்லை. இது வயிறு ரொம்ப வலிச்சதால அப்படியே அழுதுகிட்டே தூங்கிட்டேன் மாமா.
ஏண்டி என்னடி பேசுகிற? ரத்தம் எப்படி போகுது? இதை பார்த்துட்டு எப்படி நான் உன்னை வேலை செய்ய விடுவான்? நானே பார்த்துக்கிறேன் விடுடியா. வரையில காலைக்கு சாப்பாடு கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன். மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சு நானே சோறு குழம்பெல்லாம் ஆக்கிடுறேன். இனி ராத்திரிக்கு தான் வேலைக்கு போகணும், அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி மாமா. மாமா ஏன் மாமா நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது?
டாடி அம்மா என்னடி நீ இந்த மாதிரி நேரத்தில் இப்படி அழுதுகிட்டுலாம் இருக்கக்கூடாது. விடு, எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ. கடவுளை ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட இருந்து எடுக்கிறாருன்னா ஏதோ ஒன்று கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.
அதுக்காண்டி இதையா நம்மக்கிட்ட இருந்து எடுக்கணும்? நீ எவ்வளோ ஆசையாக இருந்த, என்னால் உனக்கு ஒரு குழந்தை பெற்று கொடுக்க முடியலையே.
எடி கழுத, இப்போ என்ன உனக்கு என்னமோ கிழவி ஆயிட்ட மாதிரி பேசுற? எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் குழந்தை இல்லைன்னு எப்படி கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீ என்னன்னா விடு, ஏதோ ஒன்று கெட்டது அவ்வளோதான். இது நமக்கு இல்லைன்னு ஆண்டவன் முடிவு பண்ணியிருக்கான், அதுக்காக நாம என்ன செய்ய முடியும்? என்னதான் நம்ம உளுந்து உளுந்து வேண்டிக்கிட்டாலும் கடவுள் நடத்துறது தான் நடத்தி வைப்பார், புரியுதா? முதல்ல இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அதுக்கு பிறகு நமக்குன்னு தனியாக சொந்தமாக ஒரு ஊட கட்டும், அங்கே பொறப்பாண்டி நம்ம சிங்கக்குட்டியே.
ம் நீ எனக்காண்டி சமாதானப்படுத்துகிற, ஆனால் நீ எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும் மாமா.
ஆ அதெல்லாம் இல்லை, எனக்கு குழந்தை நீ, உனக்கு குழந்தை நான், அப்புறம் என்ன நமக்கு இன்னொன்று? அதுக்கெல்லாம் எதுக்கும் கவலைப்படாதடியே. முதல்ல நீ போய் குளிச்சுட்டு வா. பாரு அழுது அழுது முகமெல்லாம் எப்படி வீங்கி போயிருக்கு. நான் கடைக்கு போய் உனக்கு அது வாங்கிட்டு வரேன். ஆமாம், என்னமோ கலர் தான் உனக்கு பிடிக்கும்னு சொல்லுவியே, என்ன கலர் அது?
நீல கலர் ஸ்டே ஃப்ரீ. மஞ்சள் கலர் இருக்கிறத வாங்காத, எனக்கு பிடிக்காது.
ஆ சரி சரி சரி, ஒன்று போதுமா ரெண்டு வேணுமா?
ரெண்டாக வாங்கிட்டு வாங்க மாமா.
சாப்பிட்றதுக்கு முட்டாய் பண்டம் அது இது ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் வேணாம். இப்போ நம்ம இருக்கிற நிலமையில முட்டாயா சாப்பிட முடியும்?
என்னடி நீ இப்போ என்ன இப்போ என்ன குடியா முடிவு போயிடுச்சு?
அப்படியே ஒன்று நடந்துச்சுன்னா அதை விட்டுட்டு அடுத்ததை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கணும். அங்கேயே இருந்துகிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? நல்லதோ கெட்டதோ நமக்கு ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். சும்மா தேவையில்லாத அதை போட்டு நினச்சிக்கிட்டு நீ முதல்ல கண்ணை தொட. நீ அழுவுறதை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆ
என்னால தான் எல்லாம். நான் மட்டும் கோவப்படாமல் சத்தம் போடாமல் கத்தாமல் இருந்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு நல்லபடியாக நமக்கு குழந்தை பிறந்திருக்கும். இப்படி பாதிலே போயிருக்காது.
என்னாடி நீ மறுபடியும் மறுபடியும் முட்டாள்தனமா பேசுற? நீ படிச்சிருக்கே தவிர உனக்கு அறிவே இல்லடி தங்கம். ஏன்டி சின்ன பிள்ளை மாதிரி ஏன்டி இப்படி புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு நிக்கிற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா? நீ என்ன பண்ணிட்ட? என்னைய மாதிரி நீ தானே ஆசைப்பட்ட. அடுத்ததை பார்க்கலாம் விடு. அப்ப இந்த மாமன் சொன்னா நீ கேட்க மாட்ட. ஆ இப்போ போனதை பத்தியே தான் நீ நினச்சிக்கிட்டு இருப்ப. என்னைய பத்தி உனக்கு கவலை இல்லை. ஏண்டி இல்லாத உன்னை நினச்சி அழுவுறிய? இப்படி நீ கஷ்டப்படுறதை பார்த்து எனக்கு ஒன்றும் கஷ்டமா இருக்க. நான் என்னடி செய்யறது? நீ நல்லா இருந்தா தானே நான் தெம்பா இருக்க முடியும். உன் முகம் மாறுச்சுனாலே என் மனசு தாங்க மாட்டேங்குது. நீ என்னண்டா எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டு இருக்க. எனக்கு அழுதாலே பிடிக்காது சாமியா. நீ எப்பவும் அழுகக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் உன் கூட நான் இருக்கேன். இப்போ இல்லைன்னா என்ன, இந்தா இன்னும் ரெண்டே மாசம் தான், அதுக்குள்ளே இன்னொன்று ரெடி பண்ணிட்டா போச்சு. நீ போய் குளிச்சுட்டு நல்லா தெம்பா சாப்பிட்டா தானே அடுத்தது ரெடி பண்ண முடியும். அப்புறம் இப்போ இது போயிடுச்சோன்னு நீ ஃபீல் பண்ணுறதை பார்த்தா அடுத்தது ரெட்டை பிள்ளையா கொடுக்கணும் போலையா?
ஆ? ஆளை பாரு ஆளை, பைத்தியக்காரா பைத்தியக்காரா, உனக்கு எப்ப எதை பேசணும்னு தெரியாதா? ஓ மாமா.
ஆ இந்த மாதிரி சிரிக்கணும் சரியா?
என்னைய சிரிக்க சொல்லிட்டு நீ மட்டும் சோகமா இருக்க.
ஆ இப்போ நானும் சிரிச்சிட்டேன், போதுமாடி தங்கம். நீ என்னைக்கும் இப்படியே இருக்கணும் முடி சிரிச்சுக்கிட்டு. நான் செத்தாலும் நீ அழக்கூடாது. அப்பயும் நான் உன்னை சந்தோஷமாக தான் பார்க்கணும்.
என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுகிற?
சும்மா சரி போ போ, போ போய் குளி, ஓடு ஓடு ஓடு.